Welcome to everyone. ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி என்னடா அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல கேமரா, ஒரு வீடியோ எடிட்டர், இல்லைனா ஒரு நல்ல பேக்ரவுண்டு, இதெல்லாம் இல்லாமல் இந்த காலத்தில் ஒரு வீடியோ போட முடியுமான்னு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற கண்டென்ட் என்னன்னா, அப்ஸ்ட்ராக்ட், அதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறோம்ல, நம்ம வந்து ஒரு திங்க் ஒரு விஷயத்தை பண்ணக்குள்ளே அதில் வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் பாயிண்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் லைஃப்பில் என்னோடய ட்ரீமாக இருக்கட்டும், என்னோடய கோல் அவர் கோலை வந்து நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு சேஞ்சிங் பாயிண்ட்டாக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அண்ட் லைக் பண்ணிக்கிங்க. ஸோ அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு செயலை பண்ணும்போது லைக் நம்மளோட ட்ரீம் கோல் அந்த மாதிரி நம்ம நம்ம நம்மளோட லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நோக்கி நம்ம போகும்போது, இந்த லவ் இப்போ இருக்க காலத்தை வச்சு நான் சொல்கிறேன், லவ் வந்து ஒரு சில பசங்களுக்கு வரும், அப்புறம் லஸ்ட்டு அதில் வந்து ஆசை வரும், குடிப்போம், ஸ்மோக் பண்ணுவோம், ஸோ பசங்க கூட சுற்றுறது, அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவோம். அந்த விஷய இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன். என்ன அப்ஸ்ட்ரக்ஷன்னா, ஸோ உங்களோட லைஃப்பில் நீங்கள் உங்கள் லைஃப் கோலுக்கு போகும்போது இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷனான விஷயங்கள்ல நீங்கள் இன்வால்வ் ஆவீங்க. அப்படி அப்படி இன்வால்வ் ஆகிறதுனால என்ன பண்ணுவீங்கன்னா, லவ்னால அதனால நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த யூஸுமே வராது. பட் இருந்தாலும் அதில் போய் தேவையில்லாமல் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணி அடிபட்டு திரிஞ்சு அதுக்கப்புறம் இதில் வருவீங்க. ஸோ இதே தான் ஒரு ஸ்மோக்காக இருக்கட்டும், ட்ரக்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்க, இது எல்லாமே எப்படின்னா அதில் நீங்கள் இன்வால்வ் ஆனதுக்கப்புறம் ஒரு மா அதுவே டீப்பாக போய் ரொம்ப அடிப்பட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து ஃபால் பேக் கொடுத்து வருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் அப்ஸ்ட்ரக்ஷன். ஸோ எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு இடையில ஏதாச்சும் ஒன்று வருது, லைக் லவ், லஸ்ட் இந்த மாதிரி எதனாச்சும் ஒன்று வருதுன்னா அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் உங்களோட கோல் என்ன, ட்ரீம் என்ன, உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க, அதில் மட்டும் உங்களோட கான்சன்ட்ரேஷன் நீங்கள் வந்து செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி போவீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை பழக்கத்திலோ பெண் அந்த மாதிரி விஷயத்துல மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையுமே இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கக்குள்ள அதை வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டு தள்ளி போடாதீங்க. லைக் அப்புறமேட்டு பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ணாதீங்க. அதை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கக்குள்ள அப்பயே பண்ணிட்டீங்க. பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ மைண்டோட நீங்கள் இருக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். ஓகே, இது நம்ம பண்ணிட்டோம், இதனால நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிருக்குன்னு ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். Thank you so much for everyone.